வணக்கம், welcome to WhatsUp Tamila. Kannadasan எழுதிய அவருடைய சுயசரிதியான முதல் பாகம் வனவாசம் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம வீடியோக்களாக பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த புத்தகம் கிட்டத்தட்ட 364 பக்கங்கள் கொண்டது. அதில் ஒவ்வொரு இன்சிடெண்ட்டையும் ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தகத்தை படிக்கும்போது கிடைக்கக்கூடிய உணர்வு இந்த வீடியோவை பார்க்கும்போது கிடைக்குமான்னு தெரியல. எல்லோரும் கட்டாயம் படிக்க வேண்டிய புத்தகம் அது. இதில் நான் நிறைய விஷயங்களை, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய முழு விஷயங்களையும் வீடியோவை போட்டால் பல மணி நேரங்கள் வரும். அதில் நம்ம போன பாகத்தில் பார்த்த மாதிரி Karunanithi அவர்களை எப்படியாவது மாடர்ன் ஸ்டுடியோவுக்கு கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு சக்கரபாணி அவர்களும் கண்ணதாசன் அவர்களும் ரொம்ப முயற்சி பண்ணி மாடர்ன் ஸ்டுடியோவினுடைய ஓனரான சுந்தரம் அவர்களிடம் சொல்லி அவரும் அதற்கு அக்செப்ட் பண்ணி Karunanithi வருவார் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கலைஞர் வருவதற்கு தாமதமாயிருச்சு. ஏன்னா மருதநாட்டு இளவரசி அப்படிங்கிற படத்துக்காக கலைஞர் வசனம் எழுதி கொண்டிருந்த நேரம், அந்த படத்தோட ப்ரொடியூசர் ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் தன்னுடைய சொந்த காசை போட்டு Karunanithi எம்ஜிஆரும் அந்த படத்தை காப்பாற்றிக்கிட்டு இருந்த காலகட்டம். அந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு கலைஞர் ஒரு நாள் டிஆர் சுந்தரத்தினுடைய அந்த கம்பெனிக்கு மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு வந்து சேர்ந்திருக்காரு. கண்ணதாசன் ரூமில் தூங்கிட்டு இருந்திருக்காரு. எம்ஜி சக்கரபாணி வந்து கதவை தட்டியிருக்காரு. கதவை திறந்து பார்த்தா Karunanithi வெளியே நின்றுக்கிட்டு இருக்காரு. உங்கள் காதலியை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு எம்ஜி சக்கரபாணி சொன்னாராம். அன்றிலிருந்து கண்ணதாசனும் Karunanithi யும் ஒருவர் மீது ஒருவர் ரொம்ப நட்போட பழக ஆரம்பித்தாங்க. கண்ணதாசனை காணோம் அப்படின்னு சொன்னால் அவர் Karunanithi யோட இருப்பாருன்னு சொல்லுவாங்களாம். Karunanithi யை காணோம் அப்படின்னு சொன்னால் அவர் கண்ணதாசனோட இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே இடத்தில் படுத்துக்கொண்டு ஒருவர் கையில் ஒருவர் தலை வைத்து படுக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களாக மாறினார்கள். அதை கண்ணதாசனோட கவிதையில் சொல்லணும்னா, நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ பாட்டவே பாடிடுவோமா?
நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ.
அந்த அளவுக்கு Karunanithi யும் கண்ணதாசனும் ஒரு ஒரு உயிருக்குரியாக நேசித்து ஒரே இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல Karunanithi க்கு மாதம் 500 ரூபாய் சம்பளம், நம்ம கண்ணதாசனுக்கு மாதம் 90 ரூபாய் தான் சம்பளம். ஏன்னா Karunanithi அப்போவே திரைப்படங்களில் வசனங்கள்லாம் எழுதி ஃபேமஸ் ஆகியிருந்தார். அதனால் அவரோட மார்க்கெட் வேல்யூக்கு தகுந்த மாதிரி அவருக்கு சம்பளம். இவங்களில் யாராவது ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தவறாக சொன்னால் இன்னொருத்தருக்கு பொறுத்துக்கவே முடியாதான். இந்த நேரத்தில் தான் Periyar ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டார். அதனால் அதை எதிர்த்து Anna, சம்பத் இவங்க மாதிரி ஆட்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள் திராவிட கழகத்திலிருந்து விலகிட்டாங்க. இந்த நிலையில் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சென்னையில் ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த கூட்டத்துக்கு வரணும்னு சொல்லி Karunanithi க்கு அழைப்பு வந்தது. Karunanithi கண்ணதாசனையும் அழைச்சிக்கிட்டு சென்னைக்கு போனார். செப்டம்பர் 17ஆம் தேதி ரெண்டு பேரும் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வெளியில் நாடார் உணவு விடுதியில் தங்கியிருந்தாங்களாம்.
அங்கே Karunanithi க்கு பல நண்பர்கள் பார்க்க வந்தாங்க. அவங்க எல்லாரையுமே கவிஞரோட அறிமுகப்படுத்தி வச்சார் Karunanithi. அன்றைக்கி சாயந்தரம் ராபின்சன் பார்க்கில் அந்த பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு புதிய கட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் கும்பகோணத்திலிருந்து வந்த கே கே நீலகண்டன் அப்படிங்கிறவர் ரொம்ப காரசாரமாக பேசியிருக்காரு. மழை ரொம்ப அதிகமாக வந்தது. கருப்பு சிவப்பு கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. Annadurai எழுந்து பேச ஆரம்பித்தாராம். ரொம்ப கண்ணீர் வர்ற மாதிரி பேசினாராம். பெரியாரே எங்கள் தலைவர், அந்த தலைவர் நாற்காலி எப்பவும் காலியாகவே தான் இருக்கும், பெரியாரை பற்றி யாரும் தவறாக பேசவே கூடாது அப்படின்னு கண்டிப்பாக உத்தரவு போட்டாராம். புதிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற முறையில் தோழர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் வழிமுறைகள் எல்லாம் அவர் சொன்னாராம். ஈவினிங் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் இவங்க ஹோட்டல் ரூமுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. சாயந்தரம் வந்த உடனே அங்கே பலகாரம் சாப்பிட்ருந்த தட்டு கட்டில் மேலேயே வச்சுருக்காங்க. அதை Karunanithi அதை எடுக்கும்போது அதற்கு அடியிலிருந்து சீறிக்கிட்டு ஒரு கருணாக பாம்பு வெளியே வந்துதான். அவங்க தங்கியிருந்த ஹோட்டல் ரூம் ஜன்னலுக்கு பக்கத்தில் விறகுகள் அடுக்கி வச்சுருந்துருக்காங்க. அந்த விறகுலேருந்து மழை ஈரத்துக்கு அந்த பாம்பு உள்ளே வந்து படுத்திருக்கு. இந்த பாம்பை பார்த்த உடனே ரெண்டு பேரும் விட விட நடுங்கி போயிட்டாங்க. வெளியில் மழை வேற ரொம்ப பேஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த மழையிலே நனைஞ்சிக்கிட்டு போய் கவிஞர் ஒரு விறகை எடுத்துக்கிட்டு வந்து நாகத்தை கீழே தள்ளி ரெண்டு பேரும் அதை அடிச்சிட்டாங்க. அடித்த பிறகு திரும்பியும் Karunanithi க்கு அந்த கட்டிலில் படுக்கவே பயமாக இருந்துதான். அதனால் ரெண்டு பேரும் ஒரே கட்டிலேயே படுத்து தூங்கினாங்க அப்படின்னு எழுதியிருக்காரு. காலையில் 6:30 மணிக்கு எந்திரிச்சு ட்ரெயின் ஏறி அவங்க சேலம் போகணும். திருவாரூர்லேருந்து Karunanithi யோட குடும்பமும் சேலத்துக்கு வர்றாங்க அன்னைக்கு. அதனால் எல்லாரும் சேலம் சந்திப்பிலேயே நம்ம சந்திச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. காலையில் புக் பண்ணியிருந்தாங்க. திருவாரூர்லேருந்து ஈவினிங் வந்துடுவாங்க அவங்களும் அப்படிங்கிறதுனால Karunanithi பணத்தை கொடுத்து கவிஞர்கிட்ட போய் டிக்கெட் வாங்கிட்டு வான்னு சொல்கிறாரு. கவிஞர் போய் பணத்தை கொடுத்து 2 முதல் வகுப்பு டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டார். கலைஞர்கிட்டையும் பணம் இல்லை, கவிஞர்கிட்டையும் அதுக்கு மேலே பணம் இல்லை. கலைஞர்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியாது. டிக்கெட் வாங்கின பிறகு ஒரே 1 ரூபாய் தான் மிச்சம் இருந்தது. அந்த 1 ரூபாயிலே 50 பைசாவுக்கு ஒரு சிகரெட்டை வாங்கிட்டாரு. மிச்சம் இருக்கிறது 50 பைசா. கலைஞர்கிட்ட வந்து கேட்கும்போது அவர்கிட்டையும் பணம் இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டாங்களாம். பசியோடவே ரெண்டு பேரும் பயணப்பட்டாங்க. ஒரு ஸ்டேஷனில் சாப்பிட நிறுத்தியிருக்காங்க. இவர் கூட பயணம் செய்த ஒருத்தர் வந்து பழக்கூடையை வச்சுருந்துருக்காரு. அவர் பாத்ரூம் போயிருந்த சமயமாக பார்த்து பழக்கூடையிலேருந்து பழத்தை திருடலாமா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவர் திரும்ப வந்துட்டார். சரி நல்ல வேளை அதை பண்ணலை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. பசியோடையே அவங்க ரெண்டு பேரும் சேலம் வந்து சேர்ந்தார்கள். சேலம் வந்து சேர்ந்த பிறகு Karunanithi யோட குடும்பமும் அங்கே வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து அவரோட போயிட்டாங்க. நல்ல வேளை அவங்ககிட்ட பணம் இருந்தது. அதுக்கப்புறம் இவருடைய லாட்ஜில் ரூமுக்கு வந்துட்டார். அந்த சமயத்தில் பொன்முடி அப்படிங்கிற படம் தயாரிக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுலேயும் ரெண்டொரு காட்சிக்கு Karunanithi வசனம் எழுதினார் அப்படின்னு எழுதியிருக்காரு. அதற்கு பிறகு மந்திரி குமாரி அப்படிங்கிற படத்தை எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டாங்க. சிபி சிற்றரசு, ஆசை தம்பின்னு இன்னும் 2 எழுத்தாளர்கள் வேற வந்து சேர்ந்துட்டாங்க.
எப்படி சினிமா கம்பெனியில் வேலை பார்த்தாலும் Karunanithi க்கும் சிற்றரசுக்கும் கட்சி ஆர்வம் அதிகமாக இருந்தது. ரெண்டு பேர் சேர்ந்து கட்சி கூட்டங்களுக்கு போயிடுவாங்க. எவ்வளவோ ஆசைகளை அடக்கி வச்சுக்கிட்டு எழுத்துத்துறையில் முன்னேறணும் அப்படின்ட்டு இருந்த கண்ணதாசனுக்கு ஒரு பெரிய இடி ஒன்று விழுந்தது. அது என்னென்னா, இனிமேல் நீ கதை இலாக்காவில் இருக்க வேண்டாம், விளம்பரத்துறைக்கு போயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அவரால் அதை ஜீரணிக்கவே முடியல. அந்த காலகட்டத்தில் மாடர்ன் தியேட்டரில் நடிப்பதற்காக ஒரு பெண் ஒருத்தர் வந்திருக்காங்க. அவரை பார்த்த உடனே இவருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எழுதியிருக்காரு. அந்த டைம்லேயே அந்த பெண்ணுக்கும் உத்தியோக மாற்றம் வந்து கோவைக்கு மாற்றலாகி போயிட்டாங்க. அதனால் இவருக்கு அந்த ஒரு பிடிப்பும் போயிருச்சு. என்னப்பா நம்ம நினச்ச மாதிரி ஒரு எழுத்தாளராகவும் ஆக முடியல, எதுவுமே இல்லை இங்கே, அதனால் நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அடையாளம் கிடைக்காத இடத்துல என்றைக்குமே கண்ணதாசன் இருக்க மாட்டார். தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு கிடைச்ச விஷயங்களை வச்சு அவர் திருப்தியாகவும் வாழ மாட்டார். அடுத்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டா தனக்கு அங்கீகாரம் கொடுக்காத இந்த மாடர்ன் தேட்டர்ஸில் பணியாற்றக்கூடாது, வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் நமக்கான அங்கீகாரத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதி டிஆர் சுந்தரத்தினுடைய டேபிள் மேலே வச்சிடுறாரு கண்ணதாசன். இந்த முறை டிஆர் சுந்தரம் கண்ணதாசன் அவர்களை இங்கே இருக்கணும்னு சொல்லி வற்புறுத்தலை. எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே வேலையாக போச்சு, நீ வேலையை விட்டு போகிறதுனா போன்னு சொல்லி அனுப்பிட்டாராம். கண்ணதாசன் அந்த அறையை விட்டு வெளியேறும்போது மனசு கேட்காம, கண்ணதாசா நான் எப்பாவது கூப்பிட்டா நீ ஏதாவது வந்து எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி டிஆர் சுந்தரம் சொன்னாராம். கண்ணதாசன் மாடர்ன் தேட்டர்ஸ்லேருந்து தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த எதிர்காலம் என்னவாக இருக்கும், தனக்கான அங்கீகாரம், தமிழ் அங்கீகாரம் எப்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட ஒரு பயணத்தை தொடங்குறாரு. இதில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, கண்ணதாசன் ரொம்ப நாள் அந்த கம்பெனியில் வேலை பார்த்தாலும் அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் கண்ணதாசனுடைய திறமையை கண்டுபிடிச்சி அதை அங்கீகரிப்பதில் தவறிடுச்சு. அது மட்டும் உண்மை. அடுத்த கட்ட பயணம் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, வழக்கம் போல் எதுவும் தெரியல. ஆனால் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துணிச்சல் காரணமாக கோயம்புத்தூரில் இருக்கிற ஜூபிட்டர் பிக்சர்ஸுக்கு போனால் நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் கோயம்புத்தூருக்கு இரவோடு இரவாக ரயில் ஏறிடுறாரு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் மட்டும்தான் அவருக்கு தெரியும். அவர் தான் அந்த கம்பெனியில் மேனேஜராக இருந்த வேங்கடசாமி அப்படிங்கிறவர். Karunanithi கிட்டையும் சொல்லிவிட்டு அங்கேருந்து கோவை ரயிலில் புறப்பட்ட நம்ம கண்ணதாசனுக்கு கோவை ரயிலில் போகும்போது ஒரு இன்சிடெண்ட் எழுதுறாரு. முக்கியமாக ஒரு குடும்பம் 3 பிள்ளைகளோடு அந்த ட்ரெயினில் ஏறுறாங்க. அந்த 3 பிள்ளைகளுக்குமே கண் பார்வை தெரியலை. அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிகாட்டி கூட்டிக்கிட்டு போகிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய வேலையாக இருந்தது.
அப்போது அவர் நினைக்கிறாரு, இறைவா, என்னை இந்த கதையில் படைக்காமல் இருந்த உனக்கு நன்றி. தம்மின் மெலியாரை நோக்கி தமதுடைமை அம்மா பெரிதென்று அகமகிழ்ந்தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. வேலையை விட்டுட்டு வந்ததுனால வந்த வேதனை தனக்கு கண் இருக்கிறது அப்படிங்கிறத நினச்சி பார்த்து தீர்ந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்படியே வந்து கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் இறங்குறாரு. கோயம்புத்தூரில் தெரிஞ்சவங்களுடைய ஒரு வீட்டில் போயிட்டு ஜெயில் ரோடு அப்படிங்கிற இடத்துல இருந்த வீட்டில் தங்கிக்கிட்டு அந்த வேங்கடசாமியை போய் பார்த்து வாய்ப்பு கேட்குறாரு. அந்த வேங்கடசாமி உடனே சொல்கிறாரு, சரி ஒரு 10 நாள் கழித்து வாங்க, நான் ஜூபிட்டர் பிக்சர்ஸில் கேட்டுட்டு மேலதிகாரிகள்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு ஒரு முடிவை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. 10 நாளா? 10 நாள் நான் இந்த தெரியாத கோயம்புத்தூரில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் யோசிக்கிறாரு. சரி 10 நாளும் இந்த ஊர்லேயே தங்கி இருப்போம், மறுபடியும் போயிட்டு வந்தால் செலவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு கவிஞர் காலையும் மாலையும் இரவும் நல்லா சாப்பிட்டாரு, படம் பார்த்தாரு, கோயம்புத்தூர் தெருக்களில் காலாலேயே அளந்தார். இப்படி தான் அவர் எழுதுகிறார் அவரோட சுயசரிதையில். இப்படியே ஒரு 10 நாள் போகுது. 10 நாள் முடிஞ்ச உடனே அவர் சொன்ன அந்த நாள் வருது. காலையில் எந்திரிச்சு கிளம்பி, ஆண்டவா எப்படியாவது ஒரு சந்தர்ப்பம் ஒன்று அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே மறுபடியும் போகிறாரு. போனால் ஜூபிடர் பிக்சர் சென்ட்ரல் ஸ்டுடியோவில் ஒரு 5-6 படங்களை ஒரே நேரத்தில் தயாரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏகப்பட்ட டைரக்டர்கள், ப்ரொடியூசர்கள், நடன கலைஞர்கள், நடிகர்கள் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டமே அங்கே இருந்தது. பயந்துக்கிட்டே கண்ணதாசன் ஒரு ஓரமாக போய் நின்னாராம். அதாவது இந்த முதல் வாய்ப்புக்காக ஒரு பெரிய மனிதர்களை எப்படி ஏங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சீட் எழுதி அந்த வேங்கடசாமிக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனாராம். அவரும் வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்து கேட்டார், 10 நாள் கழித்து வர சொன்னீங்களே ஐயா, வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். சரி, என்ன மாதிரி வேலையை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாராம். அது கண்ணதாசன் வந்து அற்புதமாக கதை எழுதுவாங்க, அருமையாக வசனம் எழுதுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு கண்ணதாசன். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அதுக்கெல்லாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க, பாட்டு எழுதுவீங்களா அப்படின்னு கேட்டாராம். ஓ எழுதுவனே அப்படின்னு உடனே சொல்லிட்டாராம் கண்ணதாசன். ஆனால் கண்ணதாசன் அதுக்கு முன்னாடி சினிமாவுக்கெல்லாம் பாடல்களை எழுதுனதில்லை. கீழே ஒரு வரி ஒன்று எழுதுறாரு, அவனுக்கு எதுதான் தெரியாது, அப்படிப்பட்ட அபிப்பிராயம் அவனுக்கு அவன் மீது அப்படி இருந்தது அப்படின்னு எழுதியிருக்காரு. எல்லாமே கேட்டால் தெரியும்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் கவிஞர் கண்ணதாசன் இருந்தார். சரி அப்படின்னா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு இயக்குனர் ராம்நாத் தான் அனுப்புனாராம். ராம்நாத் தான் கவிஞர் கண்ணதாசனுக்கு முதல் வாய்ப்பை கொடுத்த இயக்குனர். உண்மையில் சொல்லப்போனால் அந்த ராம்நாத்தை தவிர வேறு ஏதாவது ஒரு டைரக்டர்கிட்ட கவிஞர் கண்ணதாசன் போய் மாட்டியிருந்தார்னா கவிஞர் சினிமா துறைக்குள்ளே வந்திருப்பாரா அப்படின்னே தெரியாது. ஏன்னா ராம்நாத்துக்கு மூத்த கவிஞர்களோடு சில மாறுபாடுகள் இருந்தது. நாம் ஒன்று சொல்கிறோம், இவங்க ஒன்று எழுதுகிறாங்க. அது மாதிரி பழைய கவிஞர்கள் பெரிய ஆள்லாம் வேண்டாம், நான் சொல்கிற மாதிரி எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு புதிய கவிஞர் வந்தால் போதும், நானே அறிமுகப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராம்நாத் அந்த நிலைமையில் இருந்திருக்காரு. ராம்நாத் அந்த மனநிலைக்கு வருவதற்கும் கவிஞர் 10 நாள் தெரியாத ஒரு ஊரில் இருந்து போராடுவதற்கும் ஒத்து போனதுனால கவிஞருக்கு இந்த முதல் வாய்ப்பு கிடச்சிருக்கு. ராம்நாத் வந்து சுச்சுவேஷனை சொல்கிறாரு. நீங்கள் புதுசாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சுச்சுவேஷன் சொல்கிறேன், நீங்கள் முதல்ல போய் ஒரு பாட்டு எழுதிக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் இசையமைப்பாளர்களோட உட்காந்து நம்ம இசையமைக்கலாம். பாட்டுடைய சுச்சுவேஷன் என்னென்னா, கதாநாயகி ரொம்ப சோகமாக இருக்கா, அவளுடைய தோழி ஆண் வேடம் போட்டுக்கிட்டு அவளுக்கு வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி ஒரு பாடல் வேணும், இதுதான் சுச்சுவேஷன், போய் எழுதிட்டு வாங்க அப்படின்னு உடனே கவிஞருக்கு அப்பா நமக்கு முதல் வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் டீ காஃபியெல்லாம் குடிச்சிக்கிட்டாராம். கொஞ்சம் பேப்பரும் சிகரெட்டும் வாங்கிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போனார். ஜெயில் ரோடு வீட்டில் உக்காந்து தன்னுடைய ஆசைகளையும் கற்பனைகளையும் கொட்டி தன்னுடைய முதல் பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுதினார். எழுதிட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து ராம்நாத்துக்கிட்ட கொடுத்தாரு. ராம்நாத்துக்கு பாடல் ரொம்ப பிடிச்சி போச்சு. பாடல் படத்தில் இடம்பெற்று விட்டது. கவிஞருக்கு கிடைத்த முதல் வாய்ப்பு அப்படிங்கிறது வெற்றிகரமாக அமைந்து விட்டது. கண்ணதாசனுடைய அற்புதமான வாழ்க்கை கொடுத்த அந்த முதல் பாடல் என்ன அப்படின்னா, கன்னியின் காதலி அப்படிங்கிற படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல். அது கவிஞரே கவிஞருக்கு ஆறுதல் சொல்லிக்கொள்கிற மாதிரி இருந்தது. கவிஞர் அது அவருக்கு மட்டும் சொல்லிக்கொண்ட ஆறுதல் இல்லை, அவருடைய ரசிகர்கள் எல்லாத்துக்கும் சொல்லிக்கொண்ட ஆறுதல் தான். அந்த கவிஞர் எழுதிய முதல் பாடல், கலங்காதிரு மனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே அப்படிங்கிற பாடல் தான். அந்த பாடலில் 2 வரியை கேளுங்க.
அடுத்தடுத்து முயன்றால் ஆகாததேது, உனக்கு ஆகாததேது, கலங்காதிரும் மனமே.
மறுபடியும் அந்த ஜூபிடர் பிக்சர்ஸில் 4-5 பாடல்கள் எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அடுத்த 3-4 நாட்களே கிடைச்சது. எழுதினாரு. ஒரு பாட்டுக்கு எவ்வளோ ரேட்டு அப்படின்னு பேசுனாங்கன்னா 100 ரூபாய் கொடுத்தாங்களாம். முன்னாடி கவிஞர் கண்ணதாசன் மாதத்துக்கே 90 ரூபாய் சம்பளம் தான் வாங்கிட்டு இருந்தாராம். என்னப்பா நான் இது மாதத்துக்கு வாங்கின சம்பளத்தை ஒரு பாட்டுக்கு கொடுக்குறாங்களே அப்படின்னு ஒரு 7-8 பாடல்களை அந்த முதல் வாரத்திலேயே எழுதிட்டு ஒரு பெரிய தொகை கையில் இருக்குது. கோவையில் ரொம்ப ஆடம்பரமாக ஒரு வாரம் நல்லா பெரிய ஹோட்டலில் போய் சாப்பாடு, நல்ல பெரிய ஹோட்டலில் போய் தங்கிட்டு தினந்தோறும் சினிமாலாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்த காலகட்டத்தில் இந்த தகவல் அவர் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தால் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு தெரிய வருது. கண்ணதாசன் ஜூபிட்டர் பிக்சர்ஸில் போய் பாட்டு எழுதுறாரு அப்படிங்கிற விஷயம். நம்ம இவ்வளோ நாள் கண்ணதாசனை வச்சுருந்தோம், நம்ம பயன்படுத்தலை. ஆனால் நமக்கு தொழிலில் போட்டியாக இருக்கக்கூடிய ஜூபிட்டர் பிக்சர்ஸ் இப்போ கண்ணதாசனை பயன்படுத்தி பாடல்கள் எழுதிட்டாங்க, நம்மளும் கண்ணதாசனை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீ சீக்கிரமாக வா, ஒரு சில படங்களுக்கு பாடலும் கதை வசனமும் எழுதணும் அப்படின்னு சொல்லி மாடர்ன் தியேட்டர்ஸ்லேருந்து டிஆர் சுந்தரத்துக்கிட்ட இருந்து தந்தி வருது. கண்ணதாசனுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாயிருது. நம்மளை புரிஞ்சிக்காத ஒரு நிறுவனம் நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு கவிஞர் மீண்டும் கிளம்பி சேலத்துக்கு போகிறார். நிறைய பாடல்கள் எழுதுகிறார். குறுகிய காலத்துக்குள்ளே அவரோட முயற்சி கடுமையாக இருந்ததுனால அற்புதமான வாய்ப்புகள் அவரை தேடி வந்தது. அதிலிருந்து கவிஞர் கண்ணதாசனுடைய திரைப்பட வாழ்க்கை அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக துவங்குறது. இன்னும் கவிஞரோட வாழ்க்கையில் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது. Thanks for வாட்சிங் WhatsUp Tamila.